ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதத்திலிருந்து இன்றைய பொக்கிஷம் என்கிற இந்த காணொளியின் மூலியமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோடு பேசுகிற அவருடைய வார்த்தை என்னவென்று சொன்னால், அடியேன் உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 101வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனம் நான் வாசிக்கிறேன். தேவரீர் எழுந்தருளி சியோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தயை செய்யும் காலம் வந்துவிட்டது, தேவரீர் எழுந்தருளுவீர் என்று இதில் சொல்லுகிறத பார்க்க முடியும். ஆண்டவர் உங்களுக்காய் எழுந்து விட்டார். இதுவரைக்கும் அடக்க முடியாத காரியங்களை, அடக்க முடியாத பிரச்சனைகளை, அடக்க முடியாத போராட்டங்களை, அடக்க முடியாத அவமானங்களை, தாங்க முடியாத நிந்தைகளை, சகிக்க முடியாத துன்பங்களை நீங்கள் சகித்து போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் ஒருவேளை நீங்கள் போராட்டத்திலேயே போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அந்த பிரச்சனையை மேற்கொள்வதற்கு ஆண்டவர் இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் அவர் எழுந்தருளிவிட்டார். ஆண்டவர் எழுந்தருளினார். அவர் எழுந்தருளும் பொழுது உங்களுடைய மலை போல் இருக்கிற பிரச்சனைகள், மலை போல் இருக்கிற துன்பங்கள், மலை போல் இருக்கிற போராட்டங்கள், மலை போல் இருக்கிற அவமானங்கள், மலை போல் இருக்கிற நிந்தைகளை ஆண்டவர் தயை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில நன்மையை செய்யும்படி, செம்மையான பாதையில் நடத்தும்படி, நன்மையான பாதையில் நடத்தும்படி அவர் எழுந்தருளி விட்டார். பிரியமானவர்களே, ஆகவே தைரியமாக இருங்க. என்ன குழப்பங்கள் வந்தாலும் பல மனிதர்கள், சக மனிதர்கள், குடும்பங்களுக்குள்ளேயே பல வார்த்தைகளை பேசி உங்களை துன்பப்படுத்தலாம், உங்களை அவமானப்படுத்தலாம், உங்களை நிந்தைகளுக்கு நேராய் கொண்டு போகலாம். ஆனால் தைரியமாக இருங்க, உங்களுக்காக ஆண்டவர் எழுந்தருளிவிட்டார். எந்த மனிதனுக்கு முன்பாக தயை செய்ய வேண்டுமோ, எந்த மனிதனுக்கு முன்பாக உங்கள் தலையில் மேம்பட வேண்டுமோ, எந்த மனிதனுக்கு முன்பாக நீங்கள் உயர்த்தப்பட வேண்டுமோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்கள் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்கள் கால்களை மான் கால்களை போல ஆண்டவர் மாற்றப் போகிறார். இனி எதை நினைத்தும் கலங்காதீங்க, துன்பப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. உங்களுக்காய் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிறவராய் மாத்திரமில்லாமல் அவர் எழுந்தருளிவிட்டார். பிரியமானவர்களே, ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எழுந்தருளி இருக்கிறீர், தயை செய்ய போகிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே ஆண்டவரே.
எங்கள் பிரச்சனைகளுக்கு மேலாய் நீர் எழுந்திருக்கிறீர், எங்கள் போராட்டங்களுக்கு மேலாய் நீர் எழுந்திருக்கிறீர், எங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு நேராய் நீர் எழுந்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த வேளையில எழுந்தருளது மாத்திரம் இல்லாமல் எங்களுக்கு தயை செய்ய போகிறீர், எங்களுக்கு நன்மை உண்டாக்க போகிறீர், எங்களுக்கு சரிக்கு சரி கட்டப் போகிறீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்யுங்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தது மாத்திரமல்லாமல் மற்றவர்களுக்கு அனுப்பி வைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.